ஹலோ டீம் மெம்பர்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். கம்பெனி நேம் வந்து பார்த்திங்கன்னா Malgopay, ஓகேங்களா. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீசார்ஜ் பண்ணுறது மூலிமா நிறைய கேஷ்பேக் கொடுக்குறாங்க, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டெய்லி Scratch card மூலிமா ஏர்ன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Scratch card மூலிமா வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபாலேருந்து 1 லட்ச ரூபா வரையும் ஏர்ன் பண்ண போகிறோன்றதை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எண்ணற்ற வரம்பற்ற வந்து பார்த்திங்கன்னா பொருட்களும் வந்து கொடுக்குறாங்க, ஓகேங்களா. பொருள் மீனிங் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாட் பாக்ஸுங்க, அயன் பாக்ஸு, ஓகேங்களா. இதாட்டம் வந்து பார்த்திங்கன்னா லாட் ஆஃப் பொருள்களும் தராங்க. அது மட்டும் இல்லாமல் கோவா ட்ரிப்பும் வந்து கொடுக்குறாங்க, ஓகேங்களா. அதை எப்படி வந்து Scratch card மூலிமா நம்ம ஏர்ன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு ஹோமை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. ஹோமை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா Scratch card earn பண்ணியிருக்கிறாங்க அந்த வின்னர்ஸை வந்து நம்ம ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேங்களா. இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா யார் யாரெல்லாம் வின்னர் வந்து இருக்கிறாங்க அப்படின்றது ஒன்ஸ் பார்த்துக்கலாம், ஓகேங்களா. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் இப்போ 4 ரூபா 4 ரூபா கிடச்சிருக்கு, 8 ரூபா, இதாட்டம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா Scratch card மூலிமா வந்து பார்த்திங்கன்னா கேஷ்பேக் வந்து கிடச்சிருக்கு, ஓகேங்களா. இப்போ நம்ம எப்படி ஏர்ன் பண்ண போகிறோன்னு பார்க்கலாம், ஓகேங்களா. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டெய்லி டாஸ்க்குன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஓகேங்களா. அந்த டெய்லி டாஸ்க்கு வந்து கிளிக் பண்ணுங்கள், ஓகேங்களா. இப்போ கிளிக் பண்ண உடனே நம்மளுக்கு 5 + 5 எத்தனைன்னு கேட்குறாங்க, ஓகேங்களா. 10ன்னு கொடுத்துட்டு சப்மிட் your ஆன்சர்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ப்ரொசீட் வந்து கொடுங்க, ஓகேங்களா. ப்ரொசீட் கொடுத்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோன்னே ஸ்க்ராட்ச் your coupon இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள், ஓகேங்களா. அதை கிளிக் பண்ண உடனே இப்போ நம்ம Scratch card வந்து பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 ரூபா கேஷ்பேக் வந்து கிடச்சிருக்கு, ஓகேங்களா. லைவாக உங்கள் கண் முன்னாடியே தான் பண்ணிகிட்ருக்கிறேன், ஓகேங்களா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் தேதி, ஓகேங்களா, 2025, ஓகேங்களா. நான் லைவாக தான் வந்து க்ளைம் பண்ண போகிறேன். அடுத்தது உங்களுக்கு Scratch card வந்தோடனே வெயிட் பண்ணி கிளைம் your கிஃப்ட்டுன்னு இருக்கும், ஓகேங்களா. அதை கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. கிளிக் பண்ண உடனே கொஞ்சம் வெயிட் பண்ணணும். கங்க்ராச்சுலேஷன் your gift claimed சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும், ஓகேங்களா. அப்போது ஓகே, நம்மளுக்கு கேஷ்பேக் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ அந்த கேஷ்பேக்கை வந்து நம்ம போயிட்டு செக் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா. ரிவார்டை கிளிக் பண்ணுங்கள். ரிவார்டை கிளிக் பண்ண உடனே இன்றைக்கான டேட் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் தேதி, ஓகேங்களா. 2ஆம் தேதி மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 ரூபா வந்து பார்த்திங்கன்னா Scratch card மூலிமா வந்து கிடச்சிருக்கு. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏர்ன் பண்ண முடியும். அதனால் இந்த வாய்ப்பு யாருக்காச்சும் தேவை, இதை பற்றி இன்னும் முழுமையாக தெரிஞ்சிக்கணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிக்கணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்குறேன், ஓகேங்களா? நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப் பண்ணலாம். அது இல்லாமல் நம்மளுடைய டெலிகிராம் லிங்க்கும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் லிங்க்கும் கொடுத்துருக்கோம். அது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன ஸ்க்ராட்ச் கார்டு மூலிமா வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ எவ்வளோ ருபீஸ் ஏர்ன் பண்ணியிருக்கோம் டெய்லி வந்து அப்படின்றத இங்கே வந்து பார்த்துக்கலாம், ஓகேங்களா? அடுத்தது ஹோமுக்கு போயிடுறேன், ஓகேங்களா? இது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வின்னர்ஸை வந்து கிளிக் பண்ணலாம், ஓகேங்களா? வின்னர்ஸை கிளிக் பண்ணி இப்போ நம்ம ரீஃப்ரெஷ் வந்து கொடுத்தோம்னா அடுத்தடுத்த செகண்டில் யார் யாரெல்லாம் வின் பண்ணாங்க அப்படின்றது தெரியும், ஓகேங்களா? இப்போ நான் வின் பண்ண இந்த கேஷ்பேக் வந்து பார்த்திங்கன்னா இதோ இந்த இடத்துல இருக்குது, ஓகேங்களா? அதனால் வந்து டெய்லி வந்து பார்த்திங்கன்னா எண்ணற்ற வந்து பார்த்திங்கன்னா ஆட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்கம் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அதனால் யாரும் வந்து மிஸ் பண்ணாதீங்க. இதில் ஒன்றும் ரெஃபர் பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் இல்லை, ஓகேங்களா? அதனால் எல்லோரும் ஏர்ன் பண்ணி பெரிய அளவுக்கு சம்பாதிங்க, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. ஏதாவது டவுட் இருந்தோன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.